10 நிமிஷத்தில் ஒரு யம்மியான lunch box recipe quick and ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு சாதம் உங்கள் வீட்டு கிட்ஸுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் பெருஞ்சீரகம், வெங்காயம் பொன்னிறமாக வதங்கி வந்ததும் ஒரு பெரிய சைஸ் அளவு தக்காளி அதை பைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி அண்ட் வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறம் பைனாக சாப் பண்ண ஒரு பெரிய சைஸ் அளவு உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு நல்லா வேகட்டும். உருளைக்கிழங்கு நல்லா குக் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு, 2 இடித்த பூண்டு, ஒரு இனுக்கு கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். மசாலாஸோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். தேவையான அளவு ரைஸை ஒரு 10 மினிட்ஸ்க்கு முன்னாடியே ஆற வச்சிடலாம். சூடாக சேர்க்கக்கூடாது, சூடாக சேர்த்தா டேஸ்ட்டே சேஞ்ச் ஆகிடும். அதனால் ஆற வச்சு இந்த மாதிரி ரைஸை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா டேஸ்டான ஒரு poteto rice ready. கூடவே ஆனியன் ரைத்தா ஒரு பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் க்யூட்டிஸ், அல்ட்டியாக இருக்கும். டெய்லி இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ் காம்போ ரெசிபி நம்ம சேனலில் அப்லோட் பண்ண போகிறோம். கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க.